இரண்டாவது விஷயம், இன்னைக்கு ஒவ்வொரு ஆண்டும் ஆயுத விற்பனை என்பது அறுபத்தி மூணாயிரம் கோடி ரூபாய் ஒரு ஆண்டுக்கு மட்டும் ஆயுத விற்பனை மட்டும். இந்த ஆயுத விற்பனையினால்தான் அமெரிக்க ஏகாதிபத்தியம் பயத்துக் கொண்டிருக்கிறது. அமெரிக்காவில இன்னைக்கு இந்தியாவில இருந்து போறாங்க, விசா வாங்காம தவறுதலா அமெரிக்காவுக்கு போன ஆட்கள், நீ விசா இல்ல, அது விசா வாங்கினா கூட அந்த பீரியட் முடிஞ்சு போச்சு என்று சொன்னால் இந்திய அரசாங்கத்துக்கு தகவல் கொடுத்து இந்திய அரசாங்கம் தான் அவர்களை விமானத்தில் ஏற்றி வரணும். ஆனா இந்தியாவில கேடு கட்ட அரசு இருந்த ஒரு ஏர்லைன்ஸ் நிறுவனத்தையும் டாடா கொடுத்துட்டு இன்னைக்கு எங்கேயாவது எந்த பிரச்சனை வந்தாலும் தனியார்கிட்ட போய் கையேந்தி கெஞ்சி ஏதாவது செய்யுங்க என்று கெஞ்சக்கூடிய அளவில் தான் இந்திய அரசாங்கம் இருக்குது. ஆனா அமெரிக்க ஏகாதிபத்தியம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு மனிதாபிமானம் கூட இல்லாம அந்த அமெரிக்காவில யார் யாரெல்லாம் அந்த விசா முடிஞ்சிருக்கிறாங்களோ அவர்களை கையும் காலும் விலங்கிட்டு கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு மணி நேரம் நாற்பது மணி நேரம் உணவு கூட கொடுக்காமல் இன்னைக்கு ஒரு சிறையில் இருக்கிற கொடுங்கைதி போல நீங்க ட்ரீட் பண்ணி இந்திய எல்லைகள்ல வந்து இறக்கி விடுறான். இந்திய எல்லையில கிட்டத்தட்ட பஞ்சாப்ல அமெரிக்க ஏகாதிபத்தியத்துடைய ராணுவ விமானம் இந்திய எல்லையில அத்துமீறி வந்து இறங்கக்கூடிய விஷயம் போது மோடி அமெரிக்காவில ட்ரம்போட கை குலுக்கிட்டு இருக்கிறார். இது ஒரு கேடுகட்ட அரசாங்கம் இல்லையா? ஏரோப்ளான்ல வந்த அமெரிக்க ராணுவ விமானத்தில் வந்தவங்க கிட்டத்தட்ட அறுபது சதவீதம் பேர் குஜராத் மாநிலத்தில் சேர்ந்தவர்கள். இன்னைக்கு வடகிழக்கு வட மாநிலங்கள்ல கிட்டத்தட்ட ஒரு நூறு நூத்தி ஐம்பது ஏஜென்சி இருக்கான். மறைமுகமா நான் அமெரிக்கா கூட்டு போறேன், ஐரோப்பா கூட்டு போறேன், பாஸ்போர்ட் தேவையில்லை, விசா தேவையில்லை என்று வருடா வருடம் ஆயிரக்கணக்கான அப்பாவி மக்களை வேலை வாய்ப்பு தருகிறேன் என்ற போர்வையில அப்படி கொள்ளையடிக்கக்கூடிய அந்த ஏஜென்சி மேல இது வரைக்கும் ஒரு நடவடிக்கை இல்லை. இந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டாமா? யார் ஏஜென்சி தெரியாதா? அல்லது அங்கிருந்து வந்தான் அவனை கேட்டா சொல்ல மாட்டானா என்ற அடிப்படையில் இந்திய நாட்டு மக்களையும் இந்திய பொருளாதாரத்தையும் காவல் கொடுக்கக்கூடிய வேலையை இந்த மோடி அரசாங்கம் செஞ்சுட்டு இருக்கு. இரண்டாவது, இன்னைக்கு ஏற்கனவே ட்ரம்ப் சொன்ன மாதிரி இந்தியால வரி விதிப்பு அதிகமா இருக்குது என்று சொன்ன உடனேயே வரியை குறைக்கிறார். ஒரு பக்கம் ஏற்றுமதிக்கான வரியை உயர்த்ததன் காரணமாக தொழில் பாதிக்குது, வேலை இழப்பு ஏற்படுது. இன்னொரு பக்கம் பருத்திக்கு இறக்குமதி வரியை குறைப்பதன் காரணமாகவும் இந்தியாவில கட்டுப்படி ஆகாம இந்திய நாட்டு பருத்திக்கும் கட்டுப்படியான விலை கிடைக்கல, அதன் காரணமாக தொழில் நெருக்கடி ஏற்படுது. கடந்த நாலு ஆண்டுகள் ஐந்து ஆண்டுகளாக இந்திய நாட்டில் இருக்கிற பருத்தி வியாபாரிகள், பருத்தி ஆலைகள் இருக்கிறவங்க வரிங்க வரியை குறைங்க, எனக்கு கட்டுப்படி ஆகல அப்படின்னு சொல்லும் போது அதை கேட்காத மோடி அரசு அமெரிக்காவில கட்டளை போட்டா, அமெரிக்காவில மிரட்டினா இந்திய அரசாங்கம் இந்த வரியை குறைக்கும். குறைக்கும் போதுதான் பாராளுமன்றத்துல எதிர்கட்சி எம்பிக்கள் எல்லாம் சேர்ந்து முப்பத்தி ஆறு முறை இந்தியா பாகிஸ்தான் போரை நான் தான் தடுத்து நிறுத்தினேன், வர்த்தகத்தை காட்டி மிரட்டி தான் போரை நிறுத்தினேன் என்று முப்பத்தி ஆறு முறை திரும்ப திரும்ப சொல்றாரு. அதை கண்டிக்கூடிய விதத்துல இந்திய நாட்டுடைய பிரதமர் அறிக்கை வெளியிடணும், ட்ரம்பை கண்டிக்கணும் என்று பல முறை எம்பிக்கள் வலியுறுத்தி கூட ஒன்றரை மணி நேரம் பாராளுமன்றத்தில் பேசினார் மோடி. பாராளுமன்ற மக்கள் ஒன்றரை மணி நேரம் பேசக்கூடிய மோடி ட்ரம்ப் என்ற வார்த்தையை பயன்படுத்தல, கண்டிக்க கூட வேண்டாம், ட்ரம்ப் என்ற வார்த்தையை பயன்படுத்தல. மக்களவையில் இப்படி இருந்ததுன்னா இந்த இந்த பயத்தின் காரணமாக மாநிலங்களவைக்கே பிரதமர் போல பயந்துட்டு போல ஐம்பத்தி ஆறு இன்ச்சு மோடி வலிமையான பாரத்தை உருவாக்குறாரு, என்ன விட்டா வேற ஆள் இல்ல என்று சொல்லக்கூடிய மோடி பாராளுமன்றத்துக்குள்ள நுழையத்துக்கு கூட தைரியம் இல்லாத கோழை. அப்படி ஒரு கோழையை தான் நம்ம வந்து இன்னைக்கு பிரதமரை வச்சிருக்கிறோம். அந்த அடிப்படையில் இந்திய நாட்டு உழைப்பாளர்களுக்கும் இந்திய நாட்டு தொழில்களுக்கும் இந்திய நாட்டு பொருளாதாரத்துக்கும் எந்த ஆபத்து வந்தாலும் இந்திய தொழிற்சங்க மையம் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறது. அதை எதிர்த்து கண்டன இயக்கங்களை முழங்குவோம் என்று சொல்லி வாய்ப்பளித்த நன்றி கூறி முடித்துள்ளேன். நன்றி தோழர்.